Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம கொல்லிமலையில் இருக்கிற எட்டுக்கை அம்மனோட வரலாறு பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கொல்லிமலை எட்டுக்கை அம்மனோட புராண பெயர் என்னன்னா கொல்லிப்பாவை. இதை தான் இந்த கோயிலோட புராண பெயராக சொல்கிறாங்க. இந்த கோயில் இப்போ தான் ரீசெண்டாக வழிபாட்டு தலமாக உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இப்படி ஒரு கோயில் இருக்குன்றது யாருக்கும் தெரியாதாம். இது ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன சிலையாக தான் இருந்திருக்கு. இதை ஊர் பொதுமக்கள் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சிலை வந்து எட்டு கைகளோட இருக்கிறதுனால இந்த பகுதி மக்கள் வந்து ettukkai Amman அப்படின்ட்டு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னா, கொல்லிமலையில் இருக்கிற பூஞ்சோலை என்ற கிராமத்திலிருந்து அந்த கோயிலுக்கு நடந்தே போகணும். ஒரு நானூறு மீட்டர் ஐநூறு மீட்டர் போனாலே போதும். இந்த கோயில் இந்த சிலை இங்கே எப்படி உருவாச்சுன்னா, கொல்லிமலையில தேவர்களும் மகரிஷிகளும் வந்து தவம் புரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல அசுரர்களாலும் அரக்கர்களாலும் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. அதை தடுக்கிற விதமா தேவரான விஷ்ணுகர்மா என்றவர் ஒரு பெண் சிலையை வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த சிலை தான் இந்த ettukkai Amman. அதுக்கப்புறம் தேவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த பெண் சிலைக்கு வந்து உயிர் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அரக்கர்கள்லாம் அந்த பெண் அம்மன்ன்றது தெரியாம அந்த பெண்ணை வசீகரம் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மன் பத்திரகாளி அவதாரம் எடுத்து அந்த அரக்கர்களை வந்து கொன்றிருக்காங்க. இந்த காரணங்களால இந்த சிலை வந்து இங்க உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சிலையை உருவாக்குனது யாருன்னா தேவர்கள் தான் இந்த சிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆனா நம்ம ரீசெண்டா இப்பதான் வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதனால நீங்க கொல்லிமலை போனீங்கன்னா இந்த எட்டுக்கை அம்மனை வழிபட மறந்துடாதீங்க. இந்த எட்டுக்கை அம்மன் எப்பவுமே சந்தன நிறத்துல மட்டும்தான் காட்சி தராங்க. உங்க மனசுல இருக்கிற எல்லா குறை நிறைகளையும் இந்த அம்மன் கிட்ட நீங்க போயிட்டு முறையிட்டீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அப்படின்ட்டு இந்த பகுதி மக்கள் நம்புறாங்க. நீங்க நாமக்கல்ல இருந்து அரப்பளீஸ்வரர் ஆலயம் இல்ல வந்து ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு நீங்க போறீங்க அப்படின்னா இந்த எட்டுக்கை அம்மனை தாண்டி தான் நீங்க போகணும். ஸோ அதனால நடுவில் இருக்கிற இந்த கோயிலை தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.